மனுஷனை பாவத்திலிருந்து தூக்கி எடுக்க அவதாரம் எடுத்தது தான் இந்த இயேசுவின் சரீர அவதாரம். அந்த சூழ்நிலையிலே அவர் இருக்கும்போது அந்த படகிலே நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சீசர்கள் அப்படியே இருக்கிறார்கள், பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே அந்த படகு கடல்லே நடு கடல்லே போய் கொண்டிருக்கும் போது பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று, பயங்கரமான காற்று சோதரம். அந்த படகு அமிழத்தக்கதான ரீதியில கொந்தளிப்பு அங்கு உண்டாகுது. கொந்தளிப்பு உண்டாகின மாத்திரத்தில் சீசர்கள் என்ன யோசித்து யோசித்திருப்பார்கள். காரணம், அவர்கள் சில பேர்கள்லாம் முக்கியமாக மீன் பிடிக்கிற தொழில் செய்தவர்கள். இந்த கடல் கொந்தளிக்கும் போது எவ்வளோ தூரம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கொஞ்சம் தெரியும். ஆகையினால இந்த நிலைமைக்கு தான் அவர்கள் அமைதியாக இருந்து தங்களால் முடிந்தது செய்து பார்த்தார்களோ தெரியலை. ஆனால் எல்லாம் செய்து பார்த்து ரெண்டாவது இவர்கள் வந்து இயேசுவை எழுப்புகிறார்கள். இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஒருவேளை ஆண்டவர் சோதரர், நீங்களும் இந்த முயற்சியை எடுத்து என்னால் முடிந்த அளவு பிரயாசப்பட்டேன், ஐயோ முடியலை முடியலை, நான் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்க்குறேன், ஆனால் ஒரு காரியம் நடக்கலை என்று சொல்லி நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கலாம். படித்து பார்க்கிறேன், சரியா ஞாபக பக்தி வரமாட்டேங்குது, வேலை செய்து பார்க்கிறேன், முன்னேற்றம் இல்லை, ஐயோ இந்தந்த காரியத்தை நான் முயற்சி எடுக்கிறேன், ஒரு வாழ்க்கையில் ஒரு தோல்வியை தான் காண முடியுது என்று சொல்லி யோசித்து இந்த சோதரம் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சீசர்கள் செய்த காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு நித்திரை செய்து கொண்டிருந்த வேளையிலே அவரை எழுப்புகிறார்கள்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்க.